அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷாராக இருங்கள். நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். விடாமல் கொட்டித்திருக்கும் கனமழை காரணமாக நாளை நாட்கள் எந்த மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மேலும் தீவிரமடைந்து வரும் நிலையில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வட தமிழகம் மற்றும் புதுவை தெற்கு ஆந்திரா கடலோர பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மெதுவாக நகர்ந்து இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி காலை 5:30 மணியளவில் வட தமிழகம் மற்றும் புதுவை ஆகிய பகுதியில் அதனையொட்டிய பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறைந்ததாக அறிவிக்கப்பட்டனர். இன்று காலை 6:30 மணியளவில் அதே பகுதியில் நீடித்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இது அடுத்த 24 மணி நேரத்திற்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக குறைந்தாலும் தமிழகத்தில் விடாமல் கொட்டி தீர்த்து வர கனமழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக கனமழை கொட்டி தீர்க்கும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக மக்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் தலைநகர் சென்னை பொறுத்தவரை சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதனால் மீட்பு பணிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதியை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் கனமுதல் மிக கனமழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளியில் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன. தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்று இரவு அல்லது நாளை அதிகாலைக்குள் மழையின் தாக்கம் தீவிரமடைந்தால் கண்டிப்பாக விடுமுறை விடப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக வரக்கூடிய டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியான அன்றைய நாட்கள் தென் தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள், வட தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் என அன்றைய நாட்களும் கனமழை நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி வரை தமிழகத்தில் நல்ல மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு கன முதல் மிக கனமழை மீண்டும் தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க கடலுக்கு அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்களுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இந்த புயல் கரையை கடந்தாலும் வரக்கூடிய டிசம்பர் மாதங்கள்ல இன்னொரு புதிய புயல் உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக அனைத்து மக்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் டிட்வா புயல் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிக மழை தொடர்ந்து பெய்து வருவதன் காரணமாக மக்கள் கண்டிப்பாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கடலோரம் வசிக்கக்கூடிய அனைத்து மீனவ மக்களும் கண்டிப்பாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என அவர்களுக்கும் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.